வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல சமூக நீதி போராளினா நான் ஒரு 4 பேரை மட்டும்தாங்க சொல்லுவேன். ஒண்ணு நம்ம அக்கா kushboo, இன்னொருத்தவங்க tamilisai soundararajan, இன்னொருத்தவங்க vanathi srinivasan, இப்போ ரொம்ப சமீபமா போய் அவங்களோட ஐக்கியமாகி இருக்கிற அக்கா விஜயதாரணி. இந்த 4 அக்காக்கள் தான் தமிழ்நாட்டினுடைய பெண்களுக்கு பாதுகாப்புன்ற. தமிழ்நாட்டுல ஒரு பொண்ணுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வரட்டும், சும்மா தெறிக்க விடுவாங்க. சவுக்கு சங்கர் பிரச்சனையவே கையில் எடுத்து சும்மா அடிச்சு ஆடுறாங்கன்னா பாத்துக்கங்களே, திமுக எல்லாம் ஒரு ஆட்சியா அப்படின்னு கதற விடுறாங்கன்னா பாத்துக்கங்களே. அப்ப அதை குறித்து பேசாம இருந்துக்கலாமா? நம்ம பாட்டுக்கு அரசியலா பேசிட்டு போறோம். இங்க ஒரு கூட்டம் சமூகத்துக்கு களத்துல இறங்கி போராடிட்டு இருக்குங்க. அதை நம்ம பார்க்கவே இல்லையே. அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்ல, அதுவும் நமக்கு அரசியல் தானே. அப்படி பார்த்தா நம்ம அக்காமார்கள்லயே ரொம்ப பெரிய போராளி யாருன்னா நம்ம அக்கா வானதி அக்கா தான். எல்லாத்துக்குமே பதில் சொல்லிடுவாங்க. செத்தாலும் பதில், பொழைச்சாலும் பதில், ஓடினாலும் பதில், உட்கார்ந்தாலும் பதில், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவாங்க. அக்கா சவுக்கு சங்கருடைய கைதுக்கு கொந்தளிச்சிருக்கிறாங்க, கொதிச்சிருக்கிறாங்க. சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, கஞ்சாவை வச்சாதான் அப்படின்னு. கஞ்சாவை வச்சாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? கஞ்சா வச்சாங்களா எடுத்தாங்களா, ரெண்டும் வித்தியாசம் இருக்குல்ல. வச்சு எடுத்தாங்கன்னா அதுக்கு ஆதாரத்தை சொல்லுங்க. இல்ல ரொம்ப சிம்பிள்ங்க. நான் இந்த போராளி குழுக்கள்கிட்ட நான் ஒன்னே ஒண்ணுதான் கேக்குறேன். அண்ணா சவுக்கு சங்கரை யூரினையும் பிளட்டையும் எடுத்து டெஸ்ட் பண்ணுங்க, தெரிஞ்சு போயிடும். அப்படிதான் உங்களுக்கு புரியுதா? யூரினோ பிளட்டோ எடுத்து டெஸ்ட் பண்ணா அவர் கஞ்சா குடிக்கிறாரான்னு தெரிஞ்சா வச்சிருப்பாருன்னு புரிஞ்சுக்கிற போறோம். அப்படித்தானே? இப்ப அவர் மேல என்ன கஞ்சா விற்கிறாருன்னா கேசு போட்டாங்க, வெறும் 400 கிராம் எடுத்திருக்காங்க, அவ்வளவுதானே. அதுக்கு அக்கா பாருங்க குறைக்கிறீங்க, சாரி கதறீங்க. அப்படி போராட்டம் புரட்சியெல்லாம் பண்றதுக்கு ரெடியா இருக்கீங்களோ? அது பரவாயில்லைங்க. அக்கா ஒரு பிட்ட போட்டாங்க பாருங்க, வானதி அக்கா. வானதி அக்கா என்ன பிட்ட போட்டாங்கன்னா, ஏங்க என்னைய கூட தாங்க சவுக்கு சங்கர் பயங்கரமா பேசி விமர்சனம் பண்ணிருக்காரு. போன வருஷம் என்ன சொல்லிட்டாரு தெரியுமா? நான் திமுகக்கு போறேன்னு சொல்லிட்டாருங்க. அட்டாடே, கடுமையான விமர்சனமா இருக்கேக்கா. இது எப்படி நீங்க தாங்கிக்கிட்டு இன்னும் உயிரோடு இருக்கீங்க? இந்த மோசமான விமர்சனத்தை எப்படி எதிர்கொண்டீங்க? நமக்கெல்லாம் உங்க ஆளுங்க என்ன பண்றாங்கன்னா, அம்மனமா இருக்கிற பொம்பளைங்க மூஞ்சியில படத்தை ஒட்டி அனுப்புவானுங்க, அதை ஒட்டி வெளியே போடுவானுங்க, போனை ஹேக் பண்ணி ஒரு கெட்ட வார்த்தையில அவங்களே திட்டிக்குவானுங்க. அப்புறம் போராட வர்றாடெல்லாம் நம்மளாம் ஒரு மாதிரியா விபச்சாரம் பண்ற மாதிரி ஒரு செட்டப்லாம் பண்ணுவாங்க. சிம்பிளா தான்க்கா உங்க பிள்ளைங்க எங்களை எல்லாம் சொல்றாங்க. ஆனா உங்களை பாருங்க, சவுக்கு சங்கர் என்ன சொல்லியிருக்காரு? திமுகவுக்கு போயிருவீங்கன்னு கடுமையா பேசியிருக்காரு. அதை தாண்டி நீங்க வந்து சவுக்கு சங்கருக்கு சப்போர்ட் பண்றீங்க. பெரிய விஷயம்க்கா, பெரிய விஷயம். இருங்க நான் வர்றேன்.
அப்புறம் நம்ம அக்கா kushboo எங்க இருந்தீங்க? எப்படி நாள் அவங்கள தேடிக்கிட்டு இருந்தா ஆளவே காணா, அட்ரஸ் இல்லாம இருந்தீங்க. அப்புறம் தான் தெலுங்கானாவில நீங்க பேச போய் உங்களுக்கு ஆளே வந்து பார்க்கல, தெருவுல தனியா நின்று பேசி புலம்பிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேள்விப்பட்ட பிறகுதான் அக்கா உசுரோட இருக்காங்கடா டே அப்படின்னு நாங்க புரிஞ்சுக்கிட்டோம்க்கா. உங்களை போல ஒரு போராளியை நான் பார்த்துருப்பாங்க. நானும் நீங்களுமே மேடையில பேசியிருக்கோம்லக்கா, ஒன்னா பேசியிருக்கோம். கடுமையான போராட்டத்தை நடத்துற ஆள் நீங்க. ஆனா பாருங்க, பெண்கள்னாலே நீங்க அப்படி கொதிக்கிறீங்கக்கா. இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு அரை வேக்காடு கரப்பாம்பூச்சி தூக்கி உள்ள அடிச்சு போடுங்க, இல்லைன்னா காலை உடிச்சு வீட்டுக்குள்ள போடுங்க. எனத்தவாது ஒண்ணு பேசிக்கிட்டு தேவையில்லாத இடைஞ்சலை உண்டாக்கும். இதுல என்ன பிரச்சனைன்னா, இந்த யோகியவான் கும்பல் உட்காந்துட்டு இது பேசும், அதுதான் அங்க பிரச்சனையே. அதுல எங்க அக்கா kushboo சொல்றாங்க, நாய் வாழ நிமித்த முடியுமா? அம்மா ராதிகா அவங்கள பத்தி இவங்க ஏதோ பேசிட்டாரு போல இருக்கு. என்ன பேசியிருக்கிறாருன்னா, ராத்திரி 2 மணிக்கு எந்திரிச்சு என்னம்மா நம்ம கட்சியை சேர்த்துடலாமான்னு ராதிகா கிட்ட கேட்டதா சரத்குமார் சொல்லியிருப்பார். அது அவர் பணியில அவமானமா அசிங்கமா தான் சொன்னாரு. அதெல்லாம் இல்லைன்னா மறுக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை, அசிங்கமா தான் சொன்னாரு. அடிச்சு உள்ளதான் போடணும், அது வேற விஷயம். ஆனா அத kushboo எடுத்துட்டு வந்து சொன்னாங்க பாருங்க, அவங்களுக்கு மொத்தம் கொதிச்சிருவாங்கங்க. நம்ம அளவுக்கெல்லாம் த்ரெட்னிங் வந்தா kushboo அக்கா அரசியலை விட்டே போயிருக்கோம். அப்படியே கொதிச்சுட்டாங்க எங்க kushboo அக்கா. நாய் வாழை நிமித்த முடியாது, அப்படியாக்கும் இப்படியாக்கும் அப்படின்னாரு. திடீர்னு போய் உள்ள பாக்குறேன், ஏன்னா பிரிஜ்வல் ரேவனான்னு ஒரு பையன் 300 பேரை ரேப் பண்ணி 3000 சீடி வச்சிருக்கானே, நம்ம அக்கா ஏதாவது புரட்சிகரமா ஏதாவது திட்டிருக்காங்கன்னு பார்த்தா சத்தத்தவே காணா. சரி உள்ள போய் ஆழமா பாக்குறேன், சுவாதி மாலிவால் அவங்க மேல இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்கு ஆம் ஆத்மி பார்ட்டியால, இது எப்படி நடக்கலாம், இப்படி பழையபடி ஆரம்பிச்சிட்டாங்க. ஊருக்கு எதுனாலும் வேடிக்கை பார்ப்பாங்க, ஊறுகாயா ஏதாவது கிடைச்சா அதவே பேசுவானுங்க இந்த கும்பல். 300 பேரா, அதுவும் குறிப்பா 60 வயசு அம்மா என்னை விட்டுருப்பான்னு கையெடுத்து கும்பிடும் போது அந்த பொண்ணை ரேப் பண்ணிருக்காங்க அந்த அம்மாவை, இந்த பிரிஜ்வல் ரேவனா. இந்த போராளி கும்பல் பேசவே இல்லையே பண்றான். நானும் மேல இருந்து கீழே வர எல்லாம் சர்ச் பண்ணிட்டேங்க, ஒரு இடத்துல பேசலங்க. அம்பிட்டு நல்லவங்க எங்க kushboo அக்காலாம். இருக்கட்டும், அப்புறம் வரேன். அப்புறம் நம்ம அக்கா தமிழிசை, அந்த அக்கா வேற லெவலுங்க. அந்த அக்கா சிரிச்சுக்கிட்டே பேசினாலும் சும்மா சதற விடுவாங்க. அக்கா பேசி இருக்கிறாங்க, பெண்கள் யாரையாவது பேசி இருந்தால் குறையா பேசினா அவமானப்படுத்தினா முதல் குரல் என்னுடைய குரல். நானும் ஒரு 10-15 குரல் இடத்துல தேடினேங்க்கா, உங்க மூஞ்சியவே காணாமேக்கா. என்னக்கா, நான் உசிலம்பட்டி பக்கத்துல பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் போஸ்ட் அடிச்சு பிஜேபி மாவட்ட தலைவர் எங்கள்கிட்ட மோசமா நடக்கிறாங்கன்னு சொன்னாங்களக்கா, அதுக்கு நீங்க ஏதாவது ரியாக்ட் பண்ணிருக்கீங்களான்னு பார்த்தேன். சத்தமே இல்லாமல் இருந்திருக்கீங்க. புரட்சி ஓங்குகன்னு நீங்க தானே முத குரல் கொடுப்பேன் நீங்க. ஆனா அங்க சத்தம் இல்லையேக்கா. இருங்க வரேன். அதுலயே அக்கா சொல்றாங்க, கஞ்சா பொட்டல வச்சதுக்கெல்லாமா கைது பண்ணுவாங்க. ஓ, கஞ்சா விற்கிற கொடோனே உங்க ஊர்ல தான் இருக்கு.
ஏக்கா மறந்துட்டீங்களா? இந்தியாவின் போதை மருந்தினுடைய நுழைவாயிலே குஜராத் தான். அதுல குஜராத் உள்துறை அமைச்சரே 3 ஃபேக்டரி நடத்தி புடிவட்டாரு போன மாசம். அங்க இருந்துதான் கடல் மார்க்கமா எல்லா பகுதிக்கும் வருது. அது அதானி போர்ட்ல இருந்து எல்லா பகுதிக்கும் அனுப்பப்படுது. அதுல உங்களுக்கும் பயங்கரமா கல்லா கட்டுது, எவனாவது ஒரு தெளிச்சு வாய சிக்குனா வச்சு முடிக்கிறது. இங்க நம்ம அண்ணனை வேணும்னே போட்டாங்களா அப்படின்றத நம்ம பார்க்கணும்க்கா, பேசணும்க்கா. அதெல்லாம் தப்புனா தப்புதான். எதுக்கு இது பண்றாங்க அதை நம்ம கேட்கணும்க்கா. கொஞ்சம் இருங்க, இன்னொரு அக்காவும் முடிச்சுட்டு வர்றேன். நம்ம அக்கா விஜயதரணி கடைசி எம்பி ஆக்குவாங்கன்னு நினைச்சு போய் எதுவும் ஆக்கல. ஏதாவது வாரியம் கீரியம் கொடுப்பாங்கன்னா அதுவும் ஆகல. கடைசியில எங்க அக்காவை எங்க பண்ணி வச்சிருக்கிறாங்க, கேரளாவில ராஜீவ் சந்திரசேகர் அப்படின்னு ஒருத்தருக்கு பிரச்சாரம் பண்ண அனுப்பிட்டாங்க. அந்த மேடையில எங்க அக்கா அடிச்சாங்க பாரு, எங்களுக்கெல்லாம் பதவியை நோக்கியா நாங்க வர்றோம், பதவியா கேட்டோம், மரியாதை. ஆனா கூச்ச நாச்சம் இல்லாம பேசுனீங்க பாருங்கக்கா, அங்கதான் நீங்க ஜெயிக்கிறீங்க. நீங்க சுத்தமா ஃபிட்டுக்கா, பிஜேபியில இருக்கிறதுக்கு நீங்க ஃபிட்டுக்கா. அப்படியே கூச்சமே படாம ஒரு அடி அடிச்சு விட்டீங்க பாருங்க. நாங்கள் கேட்பது பதவி இல்லை, மரியாதை, சுயமரியாதை தானே சொல்ல வரீங்க. அது பிஜேபியில நிறைய கொட்டி கிடக்குங்கா, அப்படியே பக்கெட்டை வச்சு மோந்துக்கலாம்க்கா, அம்புட்டு சுயமரியாதை கொடுப்பாங்கக்கா. ஏன்னா 142 பெண்கள் கேசவ விநாயகம் ஒத்த ஆள் மேல பாலியல் புகார் கொடுத்தாங்களக்கா. இல்ல ஞாபகப்படுத்தல, அப்பெல்லாம் நீங்க காங்கிரஸ்ல இருந்தீங்க, அதனால கூர்மையா கவனிச்சிருப்பீங்க. அதே மாதிரி பிஜேபியில இருக்கிற ஆண்களும் பெண்களும் ஒரே ஏரியாவில் இருக்கிற ஒரே லாட்ஜில் தங்கக்கூடாதுன்னு சிடி ரவி அவர்கள் கடுமையா கோவிச்சாங்களேக்கா, அது உங்களுக்கு நினப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இது கமலாலயத்துல பெண்கள் மேல பாலியல் வல்லுறவு நடந்தா அதை விசாரிக்கிறதுக்கான விசாகா கமிட்டியை கமலாலயத்துல வைக்க விட்டுருவீங்க போல இருக்கே அப்படின்னு கேட்டாருக்கே சிடி ரவிக்குமார். அதை கூட தினமலர் தான்க்கா வெளியிட்டுச்சு. மறந்துட்டீங்களோ? உள்ள போயிட்டீங்கன்னா அப்புறம் எல்லாத்தையும் மறக்க வேண்டியதான்க்கா. இப்ப இந்த 4 அக்காமார்கள்ட்டையும் நான் நல்லா கேட்கணும்னு வச்சிருக்கேன். நீங்க ஏதோ பெருசா புடுங்குற மாதிரியே பேசுறீங்களக்கா. நீங்க புடுங்கின எல்லாமே துருப்புடிச்சாணி. நீங்க சவுக்கு சங்கர் பெண்களை பேசுறாரு, ஆமா தொடர்ந்து பெண்களை பேசுறாரு. சொந்த பொண்டாட்டியை குடுத்தே ஆபாசமா எழுதுவேன் மிரட்டினாரு, மிரட்டி காசு சம்பாதிக்கிறார். சரிங்க, உங்க பார்வையில அது அவர் திறமைன்னு கூட நான் வச்சுக்கிறேன். போலீஸ்காரங்க யோக்கியமா அவங்க எப்படி, அதையும் நான் ஒத்துக்குவேங்கா. உங்கெல்லாம் என்னக்கா, நாங்கெல்லாம் இதே சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். என்னைக்கு மாணவர் சங்கத்துல மாணவ தலைவரா வந்த ஆரம்பிச்சனோ அந்த காலகட்டத்தில இருந்தே போலீஸ் கூட மல்லுக்கிட்டதா எங்க முழு நேர வேலையா இருந்திருக்கு. நீங்களாவது பஞ்சத்துக்கு பாடுவீங்கக்கா, நாங்க முழு நேரமாவே அந்த வேலையை தானே செஞ்சோம். போலீஸை எதிர்க்கிறதுக்கு எங்களுக்கு நல்லா தெரியும், போலீஸ் பெண்களை சுரண்டுவது எங்களுக்கு நல்லா தெரியும், பெண் காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும். பெண் காவலர்கள் சுரண்டப்படுவதை தடுப்பதற்கு 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கமிட்டி போட்டாங்கன்றது எனக்கு தெரியும். ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கவே வாய்ப்பு இல்லை. புதுசா நீங்க அரசியலை பண்ணிட்டு இருக்கீங்களா, அதனால சொல்றேன். எங்களுக்கு நல்லா தெரியும்க்கா. ஆனா ஒண்ணு சொல்லவா, சுரண்டப்படுவது பெண்கள், சுரண்டது ஆணு. ஆனா சவுக்கு சங்கர் கிளுகிளுப்பா இந்த சுரண்டப்படுகிற பெண்கள் மேல ஆபாசமா ஒரு கேவலமான ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாரே, அது தப்புன்னு உங்களுக்கு படல? அப்படியே லைட்டா ஒரு வரியில சொல்லிட்டு எஸ்கேப் ஆகுறீங்களே. அதுவும் குஷ்போக்கெல்லாம் அவங்கள சொன்னா கதறுவாங்க. ஊர்ல எவன் செத்தா எனக்கு என்ன, எதுக்கு நீங்களாம் அரசியல் இருக்கணும், எதுக்கு மகளிர் வந்து தேசிய மகளிர் ஆணையத்துல ஒரு உறுப்பினரா இருக்கணும், உங்க நடிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதானே? என்னக்கா அவங்க கொஞ்சம் பேரு நீங்கள் காவல்துறைக்கு சப்போர்ட் பண்ணுகிறார். நெவர், கிடையவே கிடையாது. காவல்துறைக்கு எனக்கும் ஒத்தே வராது. ஆனா காவல்துறையில இருக்கிற பொம்பளை பிள்ளைங்களை புடிச்சு நீ வந்து கேவலப்படுத்துன்னு நினைச்சா சங்குல ஏறி மிதிப்பேன். ஏன்னா அது பூரா நம்ம பொம்பளை பிள்ளைங்க, நம்ம வீட்டு பிள்ளைங்க. கஷ்டப்பட்டு கஞ்சி இல்லாத வீட்டுல தலைக்கு எண்ணெய் தேய்க்காம ஓடி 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 தான் சுய காலில் நின்று இண்டிபெண்ட் விமனா ஜெயிச்சு நிக்கிற பிள்ளைங்க. அதுங்களை வந்து நீங்க கேவலப்படுத்தி ரோட்ல நடக்கடாம அதுங்க மேல ஒரு பிம்பத்தை கட்ட, போலீஸ் பொம்பளை பூரா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி மேல போவா அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சீங்கன்னா kushboo அக்கா மாதிரி, தமிழிசை அக்கா மாதிரி, வானதி அக்கா மாதிரி, விஜயதாரணி அக்கா மாதிரி உருட்ட முடியாதுங்க. எங்களுக்கு கோபம் வரும். நான் இன்னொன்னு கூட கேக்குறேங்க, நமக்கு என்ன சவுக்கு சங்கர் என்ன நமக்கு என்ன பங்காளி சண்டையில இருக்கோம்? ஏங்க நமக்கு அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. யார் தப்பு பண்ணாலும் தண்டனை அனுபவிக்க, அவ்வளவுதான். கையை குத்துனான்றான், காலை குத்துனான்றான். இந்த நேரத்தெல்லாம் பார்த்தா பொம்பளை போலீஸ் அனுப்பி விட்டாவது பிரச்சனை இல்லாம போவாருன்னு பார்த்தா பெண்கள் காவலர்கள் எங்களை அடிச்சுட்டாங்க வச்சுட்டாங்கன்னு அவரும் ஒரு பக்கம் உருட்டுறாரு. நான் என்ன கேக்குறேன், காவல்துறையில் அதுவும் குறிப்பா லாக்அப் டெத்துக்கு எதிராகவும் சிறைச்சாலையில் இது மாதிரியான வன்கொடுமைகளுக்கு எதிராகவும் நம்ம பேசணும், பேசணும், கண்டிப்பா பேசணும். நூத்துக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இப்படி துயரப்பட்டு இருக்காங்க, பேசணும். கிருஷ்ணய்யர் அன்னைக்கு சொன்னாரு, சிறைச்சாலைகளை நோக்கி படையெடுப்போம், அங்க சமூக நீதி காப்பாத்தணும். நாங்க அதுல எல்லாம் எங்களுக்கு மாற்று கருத்து மட்டும் இல்ல, அதுக்காக நாங்க மாணவ பருவத்துல இருந்து களத்துல நின்னவங்க. அதனால எங்கிட்ட வந்து உருட்டக்கூடாது. ஆனா இத பயன்படுத்திக்கிட்டு ஒருத்த உருட்டுறான் பாருங்க, இந்த வழக்கையே திசை திருப்புற ஒட்டுமொத்த tamilnadu இவர் மேல இருந்த போலி பிம்பம் உடஞ்சு போச்சு. ஏன்னா பொம்பளைங்களை தொடர்ந்து கேவலப்படுத்துறான் அப்படின்னு பாக்குறவங்க செருப்பால் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிம்பத்தை மாற்றுறதுக்கு இப்படி ஒண்ணு செஞ்சிருக்க மாட்டாருன்னு ஏன் சந்தேகப்படுறோம்? கஞ்சா கேஸ்ன்றீல யூரினும் பிளட் டெஸ்ட் பண்ணு, கண்டுபிடிச்சுக்கலாம். அப்படி அதை மீறி போலீஸ் உள்ள வச்சிருந்தா போலீஸ்க்கு எதிராக களத்துல நான் நிப்பேன் முத ஆளா. நமக்கு அப்படிலாம் பாகுபாடு கிடையாது, சரிங்களா? அதோட இன்னொன்னு சேர்த்து சொல்றேன், எதை பார்த்தாலும் பொய்யா அடிச்சு விட்டு இருந்தா நாளைக்கு உண்மையை சொல்லும் போது கூட ஊர் நம்பாது. அது சவுக்கு சங்கர் முத புரிஞ்சுக்கணும். டெய்லி என்னை அடிச்சாங்க, டெய்லி என்ன கொல்ல போறாங்கன்னா நான் வீட்டுக்கு விட போறாங்க. வச்ச வேலையே அம்புதான். இந்த தேவர் கம்யூனிட்டிக்காரங்க நேற்று கொடுத்துருக்குறாங்க. என்னவா முத்துராமலிங்கனாரை வந்து அவமானமா, முத்துராமலிங்கனார் மட்டுமா பேசுனாங்க? அந்த கூறுகட்ட வயலுக்கு அதை பார்த்துருக்கணும், இன்னும் கடுப்பாயிருப்பாங்க. அவன் பூரா பல்லையும் மூஞ்சியும் பாத்தியா, அவன் ட்ரெஸ்ஸை பாத்தியா, அவெல்லாம் படிக்காம இப்படியே பேசினாரு. போய் பாத்துக்குங்க.
நான் அதை கண்டுக்கல. ஏன்னா நீ ஆடின ஆட்டத்துக்கு அதெல்லாம் தேவையா உனக்கு? ஏன்னா சாதி வெறி பிடிச்சி அலைஞ்ச இப்படி சல்லி பயல்கிட்ட அடி வாங்குறீங்க. சரி, இதெல்லாம் கிடக்கட்டுங்க, எனக்கு பிரச்சனை இது இல்ல. இந்த போராளி குழுக்கள் பக்கத்து கர்நாடகத்துல 300 பேரை ரேப் பண்ணி வயசானவங்க, சின்னவங்க, குழந்தைங்க, வெறும் 16 14 வயசுல இருக்கிற பச்சை குழந்தைங்க, இதுங்களெல்லாம் ரேப் பண்ணிருக்கு அந்த பீஸ். அதெல்லாம் தெரிஞ்சும் கொய்யா 56 இன்ச்சு மோடி அவருக்கு சீட்டு கொடுத்து கூட்டணி வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் கேட்கறதுக்கு இந்த கும்பலுக்கு, போராளி கும்பலுக்கு வக்கு இல்ல. மணிப்பூர்ல 2 பெண்கள் நமக்கு தெரிஞ்ச பாலியல் அபியூஸ் பண்ணப்பட்டாங்க. அம்மனமா இழுத்துட்டு வந்தாங்க. நம்ம அக்கா தங்கச்சினா விட்டுருவோமா? விட்டுருவோமா கேக்குறேன். பேச்சே காணா, மூச்சே காணா. இந்த 4 போராளிகளும் எனக்கு நான் மல்லாக்கப்படுத்துருந்துச்சுங்க. இன்னைக்கு என்ன வெடிக்குது வந்து. சரி, சுவாதி மாலிக்கை பத்தி இவ்வளோ அக்கறைப்படுறீங்களே, கடைசியில அவங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போலீஸ் கெஜ்ரிவால் வீட்டுக்கு தேடி போறாங்க. என்னமா கெஜ்ரிவாலோடைய பிஏ உங்களை அடிச்சிட்டாரா அப்படின்னு தேடி போனா அந்த ஏரியாவிலே இல்ல சுவாதி மாலிக்கு. எப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க? எப்படி திடீர்னு ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கிட்டீங்கல்ல? இது கூட தெரியாத மக்கா இருந்தா நாங்க ஏன் அரசியல் இருக்க போறோம்? சரி, அது கூட கிடக்கட்டும். இந்த மேற்கு வங்க ஆளுநர் ஒரு நடன கலைஞரை பாலியல் வல்லுறவு செஞ்சாருன்னு போன வாரம் பூரா நாரிக்கிட்டு கிடந்துச்சு. யாராவது ஒரு போராளி நீங்க போடுவீங்கன்னு பார்த்தேன், போடவே இல்லை. இல்ல நீங்க அம்புடு பெரிய யோக்கியங்க. இந்த மதுரையில உங்க வர்த்தக பிரிவை சேர்ந்த ஷா அப்படின்ற மாவட்ட செயலாளர் அந்த ஆள் என்ன பண்ணிருக்கான், 15 வயசு குழந்தைகிட்ட அபியூஸ் பண்ணி போக்சோல உள்ள போயிருக்கான். நீ யோகியம் தானே, எழுத வேண்டியதானே? இன்னும் பட்டியல் போடவா? பிரிஜ்பூஷனை அத்தனை மல்யுத்த வீராங்களையும் ஆபாசமா இது பண்ணவே, அவங்கள அபியூஸ் பண்ணவே, மொலாஷ் பண்ண அந்த ஆளு கூறு இல்ல கட் பண்ண. அவன் பிள்ளைக்கு கூட்டு எப்ப சீட்டு கொடுத்துறீங்க? அவ்வளோ நல்லவங்க நீங்க. ஆக ஊருக்குள்ளேயோ கட்சிக்குள்ளேயோ பொம்பளை பிள்ளைகளுக்கு பிரச்சனைன்னா இந்த போராளி குழு கேட்காது. ஊர் வீட்டுல எதிர்கட்சிக்காரங்க ஏதாவது பிரச்சனை சிக்குவாங்களான்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். நம்ம அக்கா வானதிக கூட போய் மகளிர் மோர்ச்சால வேலை பார்த்து இன்னைக்கு நேற்று முந்த நாள் போயிட்டு அந்த போட்டோலாம் போட்டிருக்கீங்க. அதுல என்ன தெரியுமா, எங்களுக்கு தேவை சுயமரியாதை விஜயதாரணி பேசுனாங்களா, அதுதாங்க இந்த ஆண்டினுடைய மிகப்பெரிய ஜோக்கு. சொந்த கட்சி பெண்களுக்கும் சுயமரியாதை கொடுக்க மாட்டீங்க, எதிர்கட்சி பெண்களுக்கும் சுயமரியாதை கொடுக்க மாட்டீங்க. உங்களை தேடி வேலைக்கு வந்தாலும் அந்த பொண்ணுங்களுக்கு சுயமரியாதை இல்லாம ஆக்குவீங்க. பெண்கள்னாலே இந்த காவி கும்பலுக்கு பாலியல் பண்டங்கள். இந்த கும்பல் பேசுவாங்க விடுதலை புரட்சிலாம். <laughs> இதை நம்புற அளவுக்கு நாங்க முட்டாள்னு நினைக்கிறீங்களாக்கா? ஏதோ உங்களுக்கு பசிக்குது, பதவி வேணும், ஓரமா காசை எண்ணி கஞ்சியை குடிச்சிட்டு போங்க. அந்த புரட்சி போராளி வேஷமெல்லாம் போட்டா நல்லா இருக்காதுங்கக்கா.